இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சில பேரை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ண போகிறேன். என்ன சார், நீங்களும் ஒரு மைண்ட் கோச், நீங்கள் யாரை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ண போகிறீங்கன்னு கேட்டால், உங்கள் லைஃப்பில் உங்களோட மைண்ட் செட்டையும் உங்கள் ஃப்ரீக்குவன்சியும் குழப்பக்கூடிய நபர்கள் யார், அவங்கள ஏன் நீங்கள் தள்ளி வைக்கணும், அவங்களால உங்களோட மைண்ட் செட்டும் ஃப்ரீக்குவன்சியும் எப்படி குழப்பப்படுதுன்றதை தான் இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். நான் Gajarathan Nagaratnam, law of attraction mind coach. எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் சந்திக்கிற எல்லா நபர்களுமே சரியான அலைவரிசையிலும் சரியான மனநிலையிலும் இருக்கிறது இல்லை. அவங்க அவங்க லைஃப் எக்ஸ்பீரியன்ஸுக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட அலைவரிசையும் அவங்களோட மைண்ட் செட்டும் மாற்றமடைஞ்சிருக்குது. ஒவ்வொருத்தவங்களோட அலைவரிசையும் ஃப்ரீக்குவன்சியையும் விடவும் ஒவ்வொருத்தவங்களோட கேரக்டர், அவங்களோட மன அமைப்பு, அவங்க மற்றவங்கள்ட்ட இருந்து என்ன எதிர்பார்க்குறாங்க, என்ன மாதிரி பழகுறாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் கூட அவங்கள பாதிக்குதோ இல்லையோ, அவங்களோட பழகுறது மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பாதிப்பை ஏற்படுறதுக்கான சான்சஸ் இருக்குது. எப்படி ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க தன்மைக்கேற்ற மாதிரி உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர்றாங்கன்றதை சில உதாரணங்கள் மூலமாக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ நீங்கள் ஒரு சொந்தக்காரங்க வீடு ஒன்றுக்கு போகிறீங்க. அவங்க அவங்களோட பெட்டை உங்களுக்கு கொடுக்குறாங்க. சரி, இன்றைக்கி நீங்கள் இங்கே கம்ஃபர்டபுளாக படுத்துக்கொள்ளுங்க. நீங்கள் படுக்கிறீங்க, உங்களுக்கு நைட்டு தூக்கமே சுத்தமாக வரல. பிறகு ஏதோ எப்படியோ புரண்டு புரண்டு படுக்கிறீங்க. படுத்தா கெட்ட கெட்ட கனவுகள் வருது உங்களுக்கு. உங்களுக்கு வந்து ஒரு இவ்வளோ காலத்துக்கு ஒரு மோசமான கனவுகளை நீங்கள் இப்படி ஃபேஸ் பண்ணதில்லை. காலையில் எழும்பி நீங்களே கொஞ்சம் அப்செட்டாக ஃபீல் பண்ணுறீங்க. ஏன் இந்த சடன் சேஞ்சஸ்? இது எங்கேருந்து வந்துச்சுன்னா, அங்கே ஏற்கனவே படுத்திருந்த உங்களோட அந்த ரிலேட்டிவோட தன்மை, அவங்க ஃபேஸ் பண்ணுற விஷயங்கள், அவங்களோட அந்த பர்டிகுலர் Frequency அதே ரூமில் அதே பெட்டில் அவங்களோட சிந்தனை அங்கேயே தங்கியிருக்குது. அதனால தான் நான் சொல்கிறேன், சிந்தனைகளுக்கு கொண்டு நிறைய இருக்குது, அது எங்கேயுமே போகிறதில்லை, அது அங்கேயே தங்கியிருக்குது. அப்போ அது உங்களை ஏதோ ஒரு வகையில் எஃபெக்ட் பண்ணுது. சில சமயங்களில் ஒவ்வொரு நபரும் அவங்களோட காந்த சக்திக்கு ஏற்ற மாதிரி, இந்த காந்த சக்தின்னு சொல்லும்போது உங்களோட மூளை வெறும் ரத்தமும் சதயமான பார்ட் கிடையாது, அது ஒரு மிஷினரி சிஸ்டம் இல்லையா? ஒவ்வொருத்தங்களும் அவங்களுக்கு ஒரு காந்த தன்மையை வச்சுருக்காங்க. அதனால தான் நீங்கள் எல்லாரோட பேசும்போதும் ஒரே ஃபீல் உங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. ஒரு சிலர்கிட்ட பேசும்போது நல்ல மாதிரியும், அவங்க பேசி முடிச்சதுக்கப்புறம் ஏதோ சந்தோஷம், ஏதோ உள்ளுக்குள்ள ஒரு மன நிம்மதி கிடைக்குது. சிலர்கிட்ட பேசுகிறீங்க, பேசி முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நல்லா தான் பேசியிருப்பீங்க, சிரிச்சு தான் காய்ச்சிருப்பீங்க, ஆனால் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு குறை, இவங்கள்ட்ட பேசியிருக்க கூடாதுன்னு தோணும். அது நேரில் மட்டும் இல்லை, இவன் ஃபோனில் பேசுகிறது, நம்ம ஒருத்தங்கள்ட்ட ஷேர் பண்ணுற விஷயங்கள், ஒவ்வொருத்தவங்களோட காந்த தன்மையும் உங்களை ஏதோ ஒரு வகையில் எஃபெக்ட் பண்ணுது. இதைத்தான் மனித காந்தம்னு சொல்லுவாங்க. நாங்கள் சாதாரணமாக நினைக்கிற எங்களோட எண்ணங்கள் வெறுமனே சாதாரணமானது கிடையாது. அது கிட்டத்தட்ட எண்பதாயிரம் கோடி மைல் அளவு தூரத்துக்கு பயணிக்கக்கூடிய அளவுக்கு பவர்ஃபுல்லானது. ஆனால் அந்த எண்ணங்களை நம்ம என்ன பண்ணியிருக்கோம், நம்ம இப்படி பரிணாமம் அடைஞ்சடைஞ்சு வந்து அதோட தன்மை ரொம்ப குறைஞ்சிருச்சு. இந்த எங்களோட எண்ணங்களோட பவர் ஆரம்பத்தில் இருந்த அளவுக்கு இன்றைக்கி இல்லை. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி இருந்த ஒரு யோகியோட எண்ணங்களோட தன்மையும் இன்றைக்கி இருக்கிற எங்களோட எண்ணங்களோட தன்மையும் வந்து ரொம்ப குறைஞ்சிருக்குது. இப்போ ஆரம்ப காலகட்டங்களில் நாங்கள் வந்து ஒரு குகையில் வாழும்போது ஒரு மிருகம் வந்து தாக்கிடுமோ, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடுமோன்ற இந்த விழிப்புணர்வு இன்றைக்கி எங்ககிட்ட கிடையாது. நம்ம சேஃபாக இருக்கணும் போது எங்கள்ட்ட இருக்கிற சில விஷயங்களை நம்ம விட்டு கொடுத்துட்றோம், சில விஷயங்களை பற்றி யோசிக்கிறத விட்டுடுறோம். உங்கள் வீட்டுக்கு முன்னுக்கு ஒரு குருவி ஒன்று வந்து இருக்குது, அது ஏதோ ஒரு அரிசியோ ஏதோ ஒன்று போட்டிருக்கீங்க, அதை சாப்பிட்டுட்டு இருக்குது. நீங்கள் அது கிட்ட போனீங்கன்னா அது பறந்துடும். அது என்னதான் சாப்பிட்டுட்டு இருந்தாலும் அதோட முழு கவனமும் முழு விழிப்புணர்வும் அது தன்னை சுற்றி இருக்கிற அந்த என்வாயர்மெண்ட்டில் அது இருக்குது. நமக்கு அப்படியான ஒரு விழிப்புணர்வு இருக்கான்னு கேட்டால் சுத்தமாகவே கிடையாது. யாராவது வந்து எங்களை பேரை சொல்லி கூப்பிடுவாங்க, ஆ ஆ கூப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறோம் இல்லையா? எங்கே நினைப்பு எங்கே வச்சிருந்தான்னு கேட்குறாங்க. நான் சில சமயங்களில் கிளாஸ் எடுத்துகிட்டு இருப்பேன், என்னையே பார்த்துட்டு இருப்பாங்க. நான் சொல்கிறத ஆழமாக சிந்திக்கிற மாதிரியே இருக்கும், ஆனால் கவனம் இங்கே இருக்காது. நான் டக்குன்னு என்ன பண்ணுவேன், அவங்கள ஒரு கொஷின் ஒன்று கேட்பேன், இந்த எண்ணங்கள் எங்கேருந்து வருது சார்? சார் என்ன சார் கேட்டீங்கன்னு கேட்பாங்க. அப்போ புரிஞ்சிடும், இவ்வளோ நேரமாக அப்போ நான் சொன்னதை கேட்கல. அப்போ நான் கேட்குறது, ரூபா நீங்கள் எங்கே கவனம் வச்சுருந்தீங்க, நான் சொல்கிறத நீங்கள் கவனிக்கலையா? இல்லை சார், என்னோடய ஹஸ்பண்ட் வருவார், ஃப்ரிட்ஜில் இருக்கிற சட்னியை கொடுக்கலாமா இல்லை சாம்பார் வைக்கலாமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். இங்கே ஆத்மாத்மா நாங்கள் சில விஷயங்களை படிச்சுட்டு இருப்போம், இந்த லைஃப்பை எப்படி சேஞ்ச் பண்ணுறது விஷயத்தை பற்றி பேசிகிட்டு இருப்போம். எங்களுடைய கவனம் முழுக்க வெறும் இந்த வாழ்க்கை சம்மந்தமாகவே இருக்கும். இப்படி தான் எங்களோட எண்ணங்களோட பவர் புரியாமல் அதை அது பாட்டுக்கு ஓட விட்டுக்கிட்டு, அது அது பாட்டுக்கு சுத்த விட்டுக்கிட்டு, அது எங்கேயோ போகுது, அது பாட்டுக்கு அது போட்டும், நம்மளும் அது பின்னுக்கே போகிறோம்னு போயிட்டுருக்கோம். இந்த மகத்துவம் அறியாதவர்கள் தான் மகத்துவமான விடயங்கள் ஒப்படைக்கப்படுதுன்னு சொல்லுவோம். அது மாதிரி இந்த எண்ணங்கள் என்ற மகத்துவமான விடயத்தை வச்சிருக்கிறது வேறு யாரும் இல்லை, நம்ம தான். ஸோ அது மேலே ஒரு கவனம், இது எப்படி ஒர்க் ஆகுது, இந்த சிஸ்டம் என்னதுன்னு தெரியும் போது அதை வச்சு மிகப்பெரிய சாத்திய கூறுகளை படைக்கக்கூடிய அளவுக்கான சக்தி உங்கள்கிட்ட இருக்குன்றதை நீங்கள் புரிஞ்சு கொள்வீங்க. அப்போ நாங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஒவ்வொரு மனிதர்களுக்கும் இடையில ஒரு தன்மை இருக்குது. அவங்க அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், அவங்க அவங்களோட மன அமைப்புக்கு ஏற்ற மாதிரி, அவங்க அவங்க கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி. இப்போ சில பேர் இருப்பாங்க, தனக்கு என்ன நல்லது நடந்தாலும் சந்தோஷப்படுவாங்க. அதை தாண்டி பக்கத்தில் வீட்டுக்காரனோ இல்லை சொந்தக்காரனோ ஏதாவது ஒரு நல்லது நடந்துடுச்சா அவங்களால தாங்கிக்க முடியாது. ஐயோ அவன் அப்படி நல்லா இருக்கானா. ஸோ இதெல்லாமே அவங்களோட பர்டிகுலர் கேரக்டர். சில பேர் இருப்பாங்க, தனக்கு எதுவும் நல்லது இல்லைன்னா கூட பரவாயில்ல, மற்றவன் கிடைக்கிற நல்லதுல சந்தோஷப்பட்டு கொள்வாங்க. அப்போ ஒவ்வொருத்தவங்களும் நீங்கள் ஒவ்வொரு மாதிரி இருக்காங்க. அப்போ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பழகுற நபர்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த மனித காத தன்மை வேறுபடுது. அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் பாதிப்படைய ஆரம்பிச்சிடுறீங்க. இப்போ யாரோட பழகுறீங்க, நீங்கள் நல்ல பர்சன்ஸ் ஒரு நாலு பேரோட இருக்கீங்கன்னா நல்ல மாதிரி இன்சிடென்ட், நல்ல மாதிரியான மைண்ட் செட்டை கொண்டு வரீங்க.
இப்போ அப்படி உங்கள் லைஃப்பில் நீங்கள் தவிர்க்க வேண்டிய பர்சன்ஸ் யார்? இந்த மாதிரி மோசமான Frequency, மோசமான அலைவரிசை, மோசமான நபர்களாக இருக்கிறவங்க, அவங்கள அடையாளம் கொண்டு அவங்கள தள்ளி வைக்கிறது எப்படின்றத பற்றி நான் உங்களுக்கு தெளிவாக கொஞ்சம் சொல்லித்தரேன். இதில் நீங்கள் முதலாவதாக அவாய்ட் பண்ண வேண்டியது நெகட்டிவாக பேசுகிறவங்க. அடிப்படையே அங்கே தான். நீங்கள் என்னத்தை செய்ய போனாலும், இப்போ ரீசெண்டாக ஒரு ஸ்டூடெண்ட் ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. ரொம்ப காலமாக வேலையே அவங்களுக்கு கிடைக்கல, அவங்க வீட்டிலேயே தான் இருந்தாங்க அந்த பொண்ணு. ஸோ இப்போ சடனாக வந்து வேலை ஒன்று கிடைக்கிறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கு. அப்போ அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களோட பிரதர் யாருக்கிட்டையோ கேட்டிருக்காங்க, இந்த வேலை நான் போகவா? ஐயோ, நீ எப்படி தனியாக போய் எங்கே இருப்ப, நீ தான் இந்த ஊரை விட்டே போனது இல்லையே, நீ எப்படி சமாளிப்ப, அங்கே கடையில் தான் சாப்பிடணும், வேலையெல்லாம் எப்படி இருக்குமோ தெரியலை. இப்போ எனக்கு அவங்க கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி, சார் இந்த மாதிரி நான் என்னோடய பிரதர்கிட்ட பேசியிருந்தேன், அவர் என்னென்ன இப்படி சொல்கிறாரு சார், சார் நான் பேசாமல் எங்கள் ஊர்லேயே நான் ஒரு வேலை ஒன்று பார்த்துடலாமா? இப்போ அந்த பொண்ணை இன்னொரு ஊருக்கு வேலைக்கு அனுப்பணுன்றதுக்கே ஒரு காரணம் ஒன்று இருக்குது. ஏன்னா அவங்க அந்த ஊருக்குள்ளேயே இருந்துட்டாங்க, வெறும் அம்மா அப்பா குடும்பம், இதை தவிர அவங்களுக்கு வேறு எதுவும் தெரியாது. வாழ்க்கையில் ஒரு விஷயம் நடந்தால் அதை எப்படி ஃபேஸ் பண்ணுறேன்னு அவங்களுக்கு தெரியாது. அப்போ அதனால தான் இன்னொரு ஊர் ஒன்றுக்கு போங்க, இங்கே போயிட்டு இங்கே நீங்கள் ஒரு புது வேலை ஒன்று எடுத்துட்டிங்கன்னா அப்போ உங்களுக்கு நிறைய விஷயங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று கிடைக்கும். அப்போ அதனால் வாழ்க்கையில் சில டிசிஷன் எடுத்துக்கிறதுக்கு நீங்கள் பழகிக்கொள்ள முடியுன்றதுக்காக தான் இந்த பர்டிகுலர் ஐடியாவே அங்கே கொடுத்தது. அப்போ இந்த நெகட்டிவாக பேசுகிற பர்சன் என்ன பண்ணுறாங்க, இவங்களுக்கு இருக்கிற அந்த கொஞ்ச நெஞ்ச கான்ஃபிடென்ட்டையும் என்ன பண்ணிடுறாங்க, கெடுத்து விட்டுறாங்க. அவங்களுக்குள்ள செல்ஃப் டவுட்டை உருவாக்கி விட்டுடுறாங்க. அப்போ இந்த நெகட்டிவாக பேசுகிற பர்சன்கிட்ட நீங்கள் என்ன விஷயத்தை சொல்ல போனாலுமே அதுக்கு ஆப்போசிட்டாக தான் ஒன்று சொல்லி உங்களோட மைண்டை குழப்பி விட்டுருவாங்க. அப்போ அந்த மாதிரி பர்சன்ஸ் கிட்ட ஒன்று உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ் எதுவுமே சொல்ல போகாதீங்க. நீங்கள் எவ்வளவுதான் நல்ல விஷயங்கள், எவ்வளவுதான் சேஞ்சஸ் உங்கள் மைண்ட் செட், உங்களோட தாட் ப்ராசஸை கொண்டு போனாலுமே அவங்க என்ன பண்ணிடுவாங்க, ஹண்ட்ரட் பர்சன்டில் இருக்கிற உங்களோட பேட்டரியை ஒரே வேல முழுக்க குறைச்சி விட்டுருவாங்க. நீங்கள் பழையபடி ஜீரோக்கு வந்துடுவீங்க, பழையபடி உங்களை டவுட் பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க, அவங்க சொன்னது உண்மைதானோன்ற மாதிரி உங்களுக்கே சந்தேகம் வர ஆரம்பிச்சிடும். இதில் ரெண்டாவதாக நீங்கள் அவாய்ட் பண்ண வேண்டியது இந்த வீண் பேச்சு பேசுகிறவங்க, இந்த கோசிப் பேசுகிறவங்க. நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் பார்க்க வேண்டியது நிறைய விஷயங்கள் இருக்கும், உங்கள் லைஃப்பில் செய்ய வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்கும், உங்கள் லைஃப்பில் நீங்கள் எடுக்க வேண்டிய முடிவுகள் நிறைய இருக்கும். ஆனால் இந்த மாதிரி பர்சன்ஸ் என்ன பண்ணுவாங்க, அவங்க மற்றவங்களை பற்றியும் எங்கேயோ இருக்கிறவங்களோட சொந்தக்காரங்களை பற்றியும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் செட் பற்றியும் ஏதாவது ஒன்று பேசி பேசி பேசிகிட்டே இருப்பாங்க. நீங்கள் ஒன்றுமே இல்லை, அது வெறுமனே கேட்டு தான் இருப்பீங்க. ஆ ஆ ஆ ஆனால் அதை கேட்க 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 உங்களோட மனசில் ஏதோ ஒன்று பதிய ஆரம்பிச்சிடும், என்னவோ அங்கே உறுத்த ஆரம்பிச்சிடும். உங்களோட மைண்ட் செட்டை இந்த மாதிரி கதைகளை கேட்டு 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 இப்போ அடுத்தவங்க லைஃப்பில் நடக்கிற பிரச்சனைகளும் அடுத்தவங்க லைஃப்பில் இருக்கிற குழப்பங்களும் நீங்கள் தெரிஞ்சு என்ன பண்ண போகிறீங்க? அப்போ அவங்களுக்குன்னு சில பிரச்சனைகள் இருக்கும், அதையும் அவங்க மறந்துடுவாங்க, அதையும் அவங்க எதுவும் சொல்ல மாட்டாங்க.
அதையும் அவங்க பார்க்க மாட்டாங்க. உங்கள் லைஃப்பில் உங்களுக்குன்ற பிரச்சனை இருக்கும், அதை பற்றி அவங்க யோசிக்க மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு வீண் பேச்சு, தேவையில்லாத கதை ஒன்றை பேசி, யாரையாவது ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு, யாரையாவது ஏதாவது ஒன்று திட்டிக்கிட்டு, இந்த மாதிரி இருக்கிற பர்சன்ஸ் கிட்ட இருந்து நீங்கள் விலத்தி இருக்கிறதா உங்களோட மைண்ட் செட்டையும் ஃப்ரீக்குவன்சியும் காப்பாற்றி கொள்றதுக்கான ஒரே ஒரு வழி. இந்த மாதிரி பர்சன்ஸ் பேசும்போது நீங்கள் உடன் அந்த இடத்த விட்டு விலகிறதும், அந்த மாதிரியா அந்த மாதிரி தேவையில்லாத கதைகளை உங்களை இன்வால்வ் பண்ணிக்காமல் இருக்கிறதும் உங்களுக்கு ரொம்பவே நல்லது. மூணாவது நீங்கள் தவிர்க்க வேண்டிய பர்சன்ஸ் இந்த ட்ராமா பீப்புள். அது யார் நான் ட்ராமா பீப்புள்னு சொல்கிறேன்னா, அவங்க லைஃப்பில் நடந்த ஒரு சின்ன விஷயத்தை கூட பெருசாக பில்டப் பண்ணி சொல்லிட்டு இருப்பாங்க. அதுக்காக அப்செட் ஆவாங்க, அதுக்காக கவலைப்பட ஆரம்பிப்பாங்க. ஒன்றுமில்லை, காலையில் சாப்பிடாம தான் வந்திருப்பாங்க வேலைக்கு. உங்ககிட்ட காலையில் நான் சாப்பிடலை, காலையில் லேட் ஆகிடுச்சு, லேட்டாக எந்திரிச்சால சாப்பிடலை, காலையில் நான் சாப்பிடலை, ஐயோ சாப்பிடாம இருந்தாலும் வயிற்றுல என்ன செய்யுது, ஒன்றும் இல்லை, காலையில் சாப்பாடு எடுக்கலை, அவ்வளவுதான். ஆனால் அதையே உங்களுக்கு சொல்லி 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 அவங்களே அப்செட் ஆகி உங்களையும் அப்செட் ஆக ஆரம்பிச்சிருவாங்க. சின்ன ஃபைட் ஒன்று இன்னொருத்தவங்க நடந்திருக்கும், அதை நினச்சி ஒரி பண்ணி ஒரி பண்ணி கவலைப்பட்டுக்கிட்டு இப்போ அந்த கவலையை உங்ககிட்டயும் ஷேர் பண்ணி உங்களையும் கவலைப்பட வச்சுட்டு இருப்பாங்க. ஒரு சின்ன விஷயத்து கூட ட்ராமா பண்ணி அதை பெருசாக திங்க் பண்ணுற பீப்புள் இருக்காங்க தானே, அவங்களுடைய எல்லாம் லிமிட்டாக வச்சுக்கொள்ளுங்க. என்ன ஆகும்னா இப்படியே அவங்களோட பழகி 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 நாளைக்கு உங்களுக்கு ஃபோனில் சார்ஜ் போயிடுச்சுன்னா கூட நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நீங்கள் கவலைப்பட ஆரம்பிச்சிடுவீங்க. இந்த பேசி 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 அவங்களோட அவங்கள மாதிரியே நீங்களும் பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அப்போ மூணாவது இந்த மாதிரி ட்ராமா பண்ணுற ஆக்கள் பஸ் மிஸ் ஆச்சுன்னா கூட ஏதோ டைட்டானிக் கப்பலே மூழ்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறவங்களெல்லாம் கொஞ்சம் விலத்தியே வச்சுக்கோங்க, உங்கள் லைஃபுக்கு ரொம்ப நல்லது. நாலாவதாக நீங்கள் அவாய்ட் பண்ண வேண்டிய பீப்புள் இந்த ஜூஸ் அண்ட் த்ரோ பீப்புள். உங்களை தேவைக்கு மட்டும் பயன்படுத்துவாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, உங்களை எதுக்குமே சொல்ல மாட்டாங்க. உங்கள் ஸ்டேட்டஸ் பார்ப்பாங்க, உங்கள் ஃபேஸ்புக்கில் உங்களோட போஸ்டர்கள் பார்ப்பாங்க, உங்களை எந்த வேலையும் கண்டக்ட் பண்ண மாட்டாங்க. ஒரு தேவைன்னு வரும்போது மட்டும் ஹாய் மச்சி நல்லா இருக்கியா, என்ன கொஞ்சம் அவசரமாக காசு தேவை, ஹாய் நல்லா இருக்கியா, நான் இப்போ தான் சென்னைக்கு வரேன், அங்கே ஸ்டே பண்ண இயலுமா? அப்புறம் அவங்க அந்த வீட்டை விட்டு போயிட்டாங்கன்னா உங்கள்கிட்ட வந்து ஸ்டே பண்ணி அங்கே சாப்பிட்டு இருந்துட்டு போயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு கண்டக்ட் வராது. அடுத்த முறை அவங்க அவங்களுக்கு ஒரு தேவைன்னு வரும்போது ஹாய் மச்சி நல்லா இருக்கியான்னு வருவாங்க. இப்படியான ஆட்களை இருந்து நீங்கள் விலகி இருக்கணும். அவங்க உங்களை பயன்படுத்தி கொள்வது மூலமாக, உங்களை முட்டாளன்னு அவங்க ஆக்கிக் கொள்றது மூலமாக உங்கள் மனம் உங்களுக்குள்ள ஒன்று பதிய ஆரம்பிக்குது. ஓ நான் முட்டாள் தான் போல தெரிஞ்சு ஏமாறுற ஒரு விஷயத்தை ஒரு இடமே பண்ணாதீங்க. நீங்கள் சில சமயங்கள் நினைக்கலாம், ஓகே என்னோடய ரிலேட்டிவ்க்காக நான் ஏமாறுறேன், என்னோடய ஹஸ்பண்டுக்காக நான் ஏமாறுறேன், நான் முட்டாளன்னு தெரிஞ்சே நான் ஏமாற்றப்படுறேன்னு நீங்கள் ஒரு இடத்துல நீங்கள் அக்செப்ட் பண்ணுற விஷயம் உங்களோட மனம் ஆழமாக உங்களுக்கு எடுத்துக்கொள்ளும். ஓகே இப்போ இவங்களுக்கு ஏமாந்தா பிரச்சனை இல்லை போல இருக்குது, உங்கள் முட்டாள்னு அவங்களே அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அப்போ இவங்க முட்டாள் ஆகிற மாதிரி ஒரு நாலு விஷயத்தை லைஃப்பில் கொண்டு வான்னு சொல்லி நீங்கள் பண விஷயத்துலையோ வேறு யாரோட விஷயத்துலையோ நீங்கள் ஏமாறுற மாதிரி ஆகிடும். அப்போ ஒரு இடத்துல நீங்கள் விட்டு கொடுக்குற ஒரு விஷயம், நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிற விஷயம் உங்களோட வாழ்க்கையே பாதிக்கும். அதான் ஈர்ப்பு விதி. ஈர்ப்பு விதின்னா நான் நினச்சா வந்துடுன்றது மட்டும் இல்லை, ஈர்ப்பு விதின்றது ஒவ்வொரு வேலையுமே உங்கள் மனம் எதையெல்லாம் அக்செப்ட் பண்ணுதோ அதையெல்லாம் உங்கள்கிட்ட இழுத்து கொண்டு வரும். அப்போ என்னோட ஹஸ்பண்ட் என்னை ஏதோ ஒரு வேக்காக ஏமாத்துறாரு, எனக்கு தெரியுது, ஆனால் எனக்கு வேறு வேறு காரணங்களுக்காக நான் அதை அக்செப்ட் பண்ணுறேன். ஏதோ ஒரு காரணத்துக்காக நான் அக்செப்ட் பண்ணுறேன். நான் ஒரு முட்டாள்ன்ற நான் ஏதோ ஒரு காரணத்துக்கு அக்செப்ட் பண்ணுறேன்னு விடுறீங்க. ஆனால் அது உங்களோட வாழ்க்கையில் எல்லா விடயங்களும், இப்போ ஒருத்தர் உங்களை அவமானப்படுத்துகிற நீங்கள் அக்செப்ட் பண்ணீங்கன்னா ஒரு பத்து இடங்களை நீங்கள் அவமானப்படுறதுக்கான சுச்சுவேஷன்ஸ் அதை கொண்டு வரும். என்னோட ஸ்டூடெண்ட் ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, அவங்க ஹஸ்பண்ட் வந்து இப்போவுமே அவங்கள குறை சொல்லுவாங்க. அவங்க சமைச்சா குறை சொல்லுவாங்க, அவங்க பேசினா குறை சொல்லுவாங்க, அவங்க க்யூட்டாக எதுவும் பண்ணால் கூட அவங்க ஹஸ்பண்ட் குறை சொல்லுவாங்க. பட் அவங்க வந்து ஏதோ ஒரு காரணத்துக்கு அதை அக்செப்ட் பண்ணிட்டு அக்செப்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு முறை எனக்கு சொல்கிறாங்க, நான் ஒரு கடையில் சாப்பாடு வாங்க போனேன். போன இடத்துல என்ன அவமானப்படுத்துகிற மாதிரி இந்த சாப்பாட்டு கடைக்காரன் பேசுகிறான். இப்போ ஒரு கடைக்கு நம்ம போகிறோம்னாலே அங்கே எங்களை மரியாதை கொடுத்து பேசுவாங்க, எங்களை நல்ல வேலை தான் கொடுக்கும். ஏன்னா நம்ம அவங்களோட கஸ்டமர். ஆனால் அந்த கடைக்காரனை என்னை அவமானப்படுத்துகிற மாதிரி ரெண்டு வேர்ட் சொல்கிறான்னா இது சும்மா வரல, தற்செயலாக வரல, இது அந்த கடைக்காரனோட பிழை கிடையாது. இது எங்கேருந்து வந்துச்சு? அவமானப்பட்டா நான் பரவாயில்லன்னு என் மனசை ஏதோ ஒரு வகையில் அக்செப்ட் பண்ணி கொண்டது மூலமாக என் வாழ்க்கையில் நான் அவமானப்படுறது மாதிரி ஒரு நாலு விஷயங்களை கொண்டு வருது. இப்போ அவங்க வேலைக்கு போகிறாங்க, வேலை இடத்துலும் அவமானப்படுற மாதிரி நாலு இன்சிடென்ட் நடக்குது. அப்போ இந்த வாழ்க்கையில் எந்த விஷயங்களும் சாதாரணமாகவும் தற்செயலாகவும் வர்றதில்லைன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் எதையெல்லாம் அக்செப்ட் பண்ணுறீங்களோ, எதையெல்லாம் தெரிஞ்சோ தெரியாமல் உங்களோட மனசில் போடுறீங்களோ, அதையெல்லாம் உங்களோட வாழ்க்கையில் ஈர்த்து கொள்ளுவீங்க. இதுதான் ஆகர்ஷ நியதி, இதுதான் ஈர்ப்பு விதி. So my dear brothers and sisters, நான் உங்களை யாரையும் வெறுக்க சொல்லி சொல்லலை, யாரோடையும் பிரச்சனை பண்ணுங்கன்னு சொல்லலை. உங்களோட வாழ்க்கையில் உங்களோட அலைவரிசையும் உங்களோட மனநிலையும் குழப்புற மாதிரி இந்த மாதிரி ஆட்களை நீங்கள் தள்ளி வைக்கிறது மூலமாகவே உங்கள் வாழ்க்கை கரெக்டான வேலை போய்க்கொள்ளும். ஏன்னா அவங்களுக்கு அவங்க வாழ்க்கை மேலே அக்கறை இல்லை, அது மாதிரி நீங்கள் இருக்க முடியாது இல்லையா? அப்போ கவனமாக நல்ல நபர்களையும் சிறந்த நண்பர்களையும் உங்களோட வாழ்க்கையில் வச்சுக்கொள்ளுங்க. உங்களோட லைஃப் சிம்பிளாகவே நல்லா வந்துடும். நான் சொன்ன வட்டத்துக்குள்ளே வர்ற நபர்கள்ட்ட இருந்து கொஞ்சம் நீங்கள் டிஸ்டன்ஸ் வச்சுக்கிட்டாலே போதும், உங்களோட வாழ்க்கை ஜம்முன்னு ஆகிடும். நான் சொன்னதை நல்ல ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. நெகட்டிவான ஆக்கிக்கிட்ட இருந்து டிஸ்டன்ஸ் வச்சுக்கொள்ளுங்க. இந்த வீண் பேச்சு பேசுகிறவங்க பக்கமே போகாதீங்க. இந்த ட்ராமா பண்ணுறவங்க இருக்காங்க தானே, அவங்கள ஸ்கிப் பண்ணிடுங்க. இந்த உங்களை ஜூஸ் அண்ட் த்ரோ பண்ணுறவங்க இருக்காங்க தானே, உங்களை முட்டாளாக்க ட்ரை பண்ணுறவங்க இருக்காங்க தானே, அவங்களெல்லாம் பிளாக் லிஸ்ட்லேயே போட்டுருங்க. அப்போ உங்களோட மனசும் ஃப்ரீயாக இருக்கும், வாழ்க்கையும் ஹாப்பியாக இருக்கும். இது மாதிரியான வீடியோக்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு BeAMagnet சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இதில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ஆழமாக புரிஞ்சிருந்துச்சுன்னா கமெண்டில் ஐ ஆம் மேக்னெட் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கொள்ளுங்க. உங்ககிட்ட இருந்து இப்போதைக்கு பாய் சொல்லி விடைபெறுவது நான் உங்களோட மைண்ட் கோச்.